ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த செய்தி வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு, உங்கள் இருதயம் துவள வேண்டாம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51வது அதிகாரம் 46வது வசனம். உங்கள் இருதயம் துவளாமலும் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள். அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தி வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், உங்கள் இருதயம் துவளாமலும் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறியதை அறிந்திருக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற தேசத்திலே கேட்கப்படும் செய்திகள் நம்மை கலக்கமடையவும் பயமடையவும் திகிலடையவும் செய்கிறதை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட செய்திகள் வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் திகையாமலும் இருங்கள் என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். உபாகம புஸ்தகம் 20வது அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கிறோம். இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள், உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம் என்று இஸ்ரவேல் மக்களை பார்த்து மோசேயின் மூலம் தேவன் கூறுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாச பிள்ளைகளே, ஊழியர்களே, கர்த்தருடைய தாசர்களே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அன்பின் தாசர்களே, உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நீங்கள் உங்கள் இருதயம் துவள வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், தத்தளிக்க வேண்டாம் என்று சொல்லி.
நாளிலே அநேக செய்திகள் நம்மை தத்தளிக்கவும், நம்மை வேதனை அடையவும், நம்மை பலன் குன்றி போகச் செய்யவும் அநேக செய்திகள் வருகிறது. ஆனாலும் தேவன் நம்மை தைரியப்படுத்த, திடப்படுத்த, பலப்படுத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நீ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகியது என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 10வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆகையால் ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதபடிக்கு, பலன் குன்றி போய்விடாதபடிக்கு நாம் தைரியமாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. சங்கீதம் 18வது சங்கீதம் 45வது வசனத்திலே பார்க்கிறோம். அந்நியர் நினைவிழந்து போய் தங்கள் அரண்களிலிருந்து தத்தளிப்பாய் புறப்படுகிறார்கள். இங்கே பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, அறிவும் இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படியாக கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வேதவசனம் சொல்கிறது. உனக்கு விரோதமாக ஒரு கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனங்களிலே பார்க்கும் பொழுது, நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், இந்த இரண்டு புகைகிற கொல்லிக்கட்டைகளாகிய சீரியரோடே வந்த ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். ஆகாஸ் ராஜாவுக்கு விரோதமாக எழும்பின ரேத்சீனை பார்த்தும் ரெமலியாவை பார்த்தும் இரண்டு கொல்லிக்கட்டைகள் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எத்தனை விதமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனை கொல்லிக்கட்டைகள் எழும்பினாலும், தண்ணீர்கள் புரண்டாலும், அக்கினிகள் புரண்டாலும் அவைகள் உன்மேல் பற்றாது என்று வேதவசனம் கூறுகிறதை பார்க்கிறோம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்தாலும் அவைகள் உன்னை அணுகாது. கண்களினால் மாத்திரம் பார்ப்பாய், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஏசாயா 7:7இலே பார்க்கும்போது, கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலைநிற்பதில்லை, அதின்படி சம்பவிப்பதில்லை. உனக்கு விரோதமாய் யார் எத்தனித்தாலும், யார் சதித்திட்டம் தீட்டினாலும், யார் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் அந்த ஆலோசனை நிலைநிற்பதில்லை, அது சம்பவிப்பதில்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக பார்வோன் சேனை எழும்பி வந்த போதிலும் அவர் செங்கடலின் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவித்து அவனுடைய ஆலோசனை அதமாக போகும்படி செய்தார். அவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்நாள் முதல் செங்கடலிலே பாதுகாக்கப்பட்ட நாள் வரை இஸ்ரவேலர்கள் பாதுகாக்கப்பட்டது மாத்திரமல்ல, பார்வோனுடைய சேனையை அவிழ்த்து போட்டார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். செங்கடலிலே பார்வோனுடைய சேனைகள் அமிழ்ந்து போனதை நாம் பார்க்கிறோம்.